Aruviyur சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இன்றைய போட்டியின் ஐந்தாவது தலைப்பு, உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டியதின் அவசியம். தசரதர் வந்து ராமருக்கு வந்து நாளைக்கு முடிசூட்டு விழா வந்து ஏற்பாடு செஞ்சதும் அதை வந்து கைகேயிட்ட வந்து சொல்றதுக்காக போறாரு. அங்கே பார்த்தா கைகேயி வந்து தலைவிரி கோலத்தோட ரொம்ப அழுதுட்டு வந்து உட்காந்துருந்தாங்க. அதை பார்த்த தசரதர் வந்து கைகேயிட்ட வந்து அதுக்கான காரணம் வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து அவ சொல்கிறா, நான் வந்து உங்ககிட்ட முன்னாடி 2 வரம் வந்து கேட்டிருந்தேன், அதை நான் வந்து இப்போதே கேட்குறேன், நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு வந்து தசரதர் சொல்கிறாரு, யார் யாருக்கோ அள்ளி அள்ளி கொடுக்குறேன், என் உயிரினும் மேலான உனக்கு இல்லை என்பேனோ அப்படின்னு சொல்லி நீ என்ன வேணுமோ கேளு, ராமன் மேலே ஆணை, நான் வந்து கேட்குறத செய்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து கைகேயி வந்து சொல்கிறாங்க, என் மகன் பரதன் வந்து நாடாள வேணும், ராமர் வந்து மரவுரி கோலத்தோட வந்து சடைமுடியோன் 14 ஆண்டுகள் காடு செல்ல வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது கேட்ட தசரதர் வந்து அவரோட நாடி உயிரெலாம் வந்து அடங்கி ஓவியம் போல கீழே மயங்கி வந்து விழுந்துடுறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, வேற வழியே இல்லாமல் கைகேயியோட காலில் வந்து அவர் சொல்கிறாரு, நான் வந்து பதவியை வந்து துறந்தாலும் பரதன் வந்து அதை ஏற்றுக்க மாட்டான், ஏற்பாடு பண்ணபடி நாளைக்கு வந்து ராமன் வந்து பதவியை வந்து ஏற்றுக்கட்டும், அவன் வந்து என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வரும்போது நான் வந்து இந்த பதவியை வந்து தம்பிக்கு கொடு அப்படின்னு சொன்னாலும் ராமன் வந்து கொடுத்துருவான், அதுதான் ராமனுக்கும் அழகு, எனக்கும் அழகு, பரதனுக்கும் அழகு அப்படின்னு வந்து தசரதர் சொல்கிறாரு. அதுக்கு கைகேயி வந்து ஹரிச்சந்திரன் மரவழியில் வந்து நீங்கள் வந்து சொன்ன சொல்ல வந்து தவறலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வேற வழியே இல்லாமல் தசரதரும் வந்து அறத்தின் பக்கம் நிற்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து 2 வரங்களை வந்து கைகேயிக்கு வந்து கொடுத்துட்றாரு. அடுத்து வந்து ராமர் வந்து கானகம் செல்றது வந்து முடிவானோன்னே அவங்க தாய் வந்து கோசலையை பார்த்து சொல்கிறதுக்காக போகிறாரு. அப்போ வந்து கோசலையை வந்து முடிசூட்டாமல் ராமன் வந்து இப்படி வரானே அப்படின்னு சொல்லி அதுக்கான காரணத்தை வந்து கேட்குறாங்க. அப்போ ராமர் வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. உன் அன்பிற்குரியனுமான என் தம்பியுமான குற்றமற்ற குணங்களை உடைய பரதன் தான் வந்து முடிசூட்ட போகிறான் அப்படின்னு வந்து தந்தை, இது வந்து தந்தையோட ஆணை அப்படின்னு சொல்லி ராமர் வந்து கோசலைகிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, உன் தந்தை வந்து உனக்கு ஏவிய பணி வந்து சரியா தவறா அப்படின்னு வந்து ஆராயாம தந்தையோட கூற்றுப்படி நீ நடந்துக்கோ, அவர் சொன்னதை வந்து கேட்டு நட அப்படின்னு சொல்கிறாங்க. கோசலை வந்து தன் கணவனோட சொல் கேட்டு அறத்தின் பக்கம் வந்து நிற்கிறாங்க. ராமனுக்கும் இலக்குவனுக்கும் வந்து விஸ்வாமித்திரர் வந்து கற்றுக் கொடுத்த மந்திரங்கள் தான் வந்து பலா அதிபலா. இதை வந்து உச்சரிப்பவங்களுக்கு வந்து பசி, தாகம், சோர்வு இதெல்லாம் வந்து ஏற்படாது. ராமனோட இலக்குவன் வந்து வனவாசம் சென்ற போது அவன் வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து தான் உண்ணாமலும் உறங்காமலும் தாயோட கட்டளைப்படி தொண்டனாக இருந்து தொண்டனுக்குரிய வந்து அறத்தை வந்து ராமனுக்கு வந்து செஞ்சான். தசரதர் வந்து ஒரு முறை வேட்டைக்கு வந்து சென்றபோது அவர் வந்து களைப்பால் வந்து ஒரு மரத்துக்கீழே வந்து ஓய்வெடுக்கிறாரு. அப்போ வந்து அவர் காலுக்கு கீழே வந்து ஒரு பாம்பு பொத்து இருக்கு. இவர் கால் பட்டதும் அந்த பாம்பு பொத்துல இருக்க பாம்பு வந்து சீறிக்கொண்டு வந்துடுச்சு. இதை பார்த்த ஜடாயு வந்து பறந்து வந்து அந்த பாம்பை வந்து 2 துண்டாக்கி தூக்கி போய் எறிஞ்சிடுச்சு. தூக்கத்திலிருந்து விழித்த தசரதர் வந்து நடந்ததை கண்டு எந்தவித பயனும் இன்றி உதவி செய்து ஜடாயு வந்து தன்னோட மூத்த சகோதரராக ஏற்றுக்கொண்டாரு. அதுக்கப்புறம் வந்து ராமரும் இலக்குவனும் வந்து வனவாசம் செல்லும் போது ஜடாயு வந்து பார்க்குறாங்க. ராமர் வந்து ஜடாயுவோட உருவத்தை பார்த்து ரொம்ப வந்து பயந்து போயிடுறாரு. அப்போ வந்து ஜடாயு வந்து நீங்கள் யாருன்னு கேட்கும்போது நாங்கள் வந்து தசரதரோட புதல்வர்கள் அப்படின்னு வந்து ராமர் வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட ஜடாயு வந்து நாங்கள் வந்து உயிரும் உடம்புமா இருந்தோம், தசரதர் வந்து எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ராமர் வந்து அவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ஜடாயு வந்து உடல்ல இருந்து உயிர் போயிட்டா நீ நானும் இருக்க மாட்டேன், தீயை வந்து கொளுத்துங்க, நான் இப்பொழுதே மாண்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராமர் வந்து ஜடாயு வந்து வணங்கி, பெரியப்பா நாங்கள் இருக்கும் வரை நீங்கள் வந்து உயிரோடு இருக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஜடாயோட உதவியால் வந்து பஞ்சவடியில் வந்து தங்குறாங்க. ராவணன் வந்து சீதையை வந்து இலங்கைக்கு வந்து கடத்திட்டு போகும்போது ஜடாயு வந்து போரிடுறாரு. அந்த போரில் வந்து அவர் வந்து மாண்டு போயிடுறாரு. ராமர் வந்து நாட்டில் வந்து நான் ஒரு தந்தையை இழந்தேன், இப்போ காட்டில் வந்து இன்னொரு தந்தையை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிதும் வருத்தப்பட்டு புலம்புறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து மந்திரத்தெல்லாம் ஓதி புனித நீரால் வந்து இறுதி சடங்கு செய்து அறம் செய்தார். இதே மாதிரி தான் வந்து ராமாயணத்தில் வந்து விபீஷணன், திரிசடை இவங்கெல்லாம் வந்து அறத்தின் பக்கம் வந்து நிற்கிறாங்க. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். நன்றி, வணக்கம்.